திருப்பாவை பாடல்-30. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணிபுதுவை பைங்கமலத்தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதுந் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைதோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்றின்புறுவர் என்பாவாய். பொருள்: திருப்பாற்கடலைக் கடைந்த மாதவனாம் கேசவனாம் எம்பெருமாள் ஸ்ரீமன் நாராயணனை அழகான பெண்கள் எல்லாம் சென்று மனமுருக வேண்டி அவனது அருளை பெற்றனர். அதேபோல வில்லிபுத்தூரில் அவதரித்த பெரியாழ்வாரின் செல்ல மகளான Andaal நாச்சியார் நல்கிய இந்த 30 பாவை பாடல்களையும் பாடி வருபவர்கள் சிவந்த கண்களையும் அழகு பொருந்திய முகத்தையும் நீண்ட தோளினையும் உடைய திருமாலின் அருள் பெற்று இந்த பிறவி மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியையும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள். இந்த பாசுரத்துடன் திருப்பாவை நிறைவுக்கு வருகிறது. இந்த மார்கழியில் திருப்பாவையை சொன்னவர்கள், கேட்டவர்கள், படித்தவர்கள், எழுதியவர்கள் என்று எல்லோருக்கும் கோதையின் அருளும் கண்ணனின் அருளும் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய.